மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், காப்பாத்தணும் கத்தரு.
Grenade, get back!
Grenade.
Your squad mate has entered the gulag. They'll need to survive to redeploy.
யாரா இருந்தாலும் வெளியே வரவும். ஹலோ, ஓகே, ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. இந்த கண் நல்லா இருக்குமா? இன்னொருத்தன். யாரது யாரது எங்கே என் ஆசை தேவதையா, உயிர் போனது போனது நெஞ்சம் வாலிப சோதனையா. ஓகே, இன்னொருத்தனும் வாரான். எத்தனை பேர்ரா என் கையால் சாகுறீங்க? ஓ, அது நம்மாலா?
Flash incoming!
Your objective's simple. Eliminate all bounty targets.
ஆக்சுவலா okay okay, cool cool down cool down.
Taking fire!
Oh shit, என்ன போட்டுட்டாங்க தான் காயஸ், என்ன போட்டாங்க.
Find medical.
Okay, I will come back, I will come back, don't worry. கூலாக்கில் போய் இன்னொரு சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த சான்ஸில் நான் திருப்பி கம் பேக் கொடுப்பேன்.
Welcome to the gulag. Fight to win redeployment.
Call of Duty Warzone வந்து தமிழில் கூடுதலாக யாருமே பண்ணுறது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். எனக்குரிய சப்போர்ட்டை நீங்கள் எனக்கு தாங்க. ஆக்சுவலாக நாம் அந்த ஸ்ரீலங்கன், ஆனால் நான் சென்னையில் 10 வருஷமாக இருந்துக்கிறேன். நான் ஒரு தமிழ்நாட்டுக்காய் கூட. என்னுடைய ரெண்டாவது ஹோம் சென்னை. இப்போ நான் யூரோப்பில் இருக்கேன். ஆக்சுவலாக நான் இப்போ விளையாடுறது வந்து PS5ல.
Time to fight your way out of here. Almost your turn, soldier. Stand by.
இதுவும் வந்து PUBG mobile மாதிரி தான். பட் இதில் வந்து கிராஃபிக்ஸில் இருந்து கன்ஸில் இருந்து எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் வந்து most of the players are hackers, cheat பண்ணுவாங்க.
Success means redeployment. Failure means elimination.
நான் வந்து ப்ளே ஸ்டேஷனில் விளையாடுறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கம்ப்யூட்டரில் விளையாடுவாங்க, பிசியில் விளையாடுவாங்க. பிசியில் விளையாடுறது வந்து சரியான ஈஸி. அதில் கண்ட்ரோல்லேருந்து எல்லாமே சரியான ஈஸி. அதில் வந்து சீட் பண்ணலாம்.
Got contact.
Okay, நான் இப்போ இது வந்து ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் திருப்பி தருவாங்க. நாங்கள் இதில் வந்து தந்துட்டோம்னு சொன்னால், டெத் ஆகிட்டோம்னு சொன்னால் திருப்பி எங்களுக்கு வர்றதுக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுப்பாங்க. இதில் நான் செத்துட்டேன்னு சொன்னால் அப்புறம் என்னுடைய டீம்மேட்ஸ் தான் என்னை வந்து ரீடப்ளை பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் முன்னா வந்தபடியாக என்னால் யாரை சொல்கிறது தெரியாமல் செத்துட்டேன். சரி, பார்க்கலாம்.
என்னுடைய டீம்மேட்ஸ் ஒருத்தன் செத்துட்டான். அந்த பிங்க் கலரில் இருக்கிறதும் என்னுடைய டீம்மேட்ஸ் தான். 4 பேர் இருப்பாங்க மொத்தமாக என் டீம்மேட்ஸ். இது வந்து பெரிய மேப். இதில் 4-5 விதமான கேம்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நாம் டீம்மேட்ஸ் சாகிற வரைக்கும் நாமளும் திருப்பி திருப்பி செத்தாக வந்துக்கிட்டே இருப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுப்பாங்க கூலாக. அங்கேயும் போய் நாங்கள் யாரையாச்சும் கொண்டு தான் நாங்கள் வின் பண்ணி வெளியே வரணும். ஆக்சுவலாக நான் அதை வந்துட்டேன். அந்த மேப்பில் மஞ்சளாக தெரிகிறது வந்து நான் ஒரு contract எடுத்தேன் நான்.
Squad mates in the gulag. They'll fight for a chance to redeploy.
Okay, என் டீம்மேட் யாரையோ சுட்டுட்டான். ஏ யாரை சுட்ட? ஆக்சுவலாக எனக்கு நல்ல கன் வேணும். என்னுடைய லோட் அவுட் மட்டும் கிடைச்சிட்டேன்னு சொன்னால் எனக்கு ஹாப்பி.
We lost track of the bounty target. Contract failed. Check your map.
ஆக்சுவலாக இதுக்கு பேர் தான் by station.
I've marked a point containing enemy intel nearby.
By ஸ்டேஷனில் நாங்கள் வந்து பிளேட் வாங்கலாம்.
Capture it for information on the next gas spread.
நாங்கள் Collect பண்ணுறது காசை பொறுத்து நாம் பிளேட் வாங்கலாம். அப்புறமா ஜூஏபி வாங்கலாம். ஜூஏபின்னு சொன்னால் வந்து நாம் அதை வந்து ஃப்ளைட்டை ட்ரோன் மாதிரி அது எனிமீஸ் பக்கத்தில் எங்கே எங்கே இருக்கிறாங்க என்பதை காட்டி கொடுக்கும்.
Squad mate redeploying to the AO.
ஆனால் அதை நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். I think $4000 UAV, $6000. எங்கிட்ட இருக்கிறது வெறும் இப்போ $50 தான். யாரோ என்ன சுடுறான், பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். போட்டுட்டேன்.
Joining us will speed up the...
Okay, bye bye bye. ஆக்சுவலாக இந்த கேமை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி சர்வை பண்ணுறோம்ன்றதை பொறுத்து தான் இருக்குது இந்த கேம். டேக்கிங் லூட் என்ன இருக்குது லூட்டில்? Money. Okay, I have only $50. இன்னும் let's see load out காசு காணாது. ஓ ஷிட் ப்ரோ, சாக போகிறோமே, இதில் வந்து மாட்டிக்கிட்டோமே. இதை நான் கவனிக்கல. இந்த வந்து கேஸுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம்னு சொன்னால் செத்துருவோம்.
Barely hanging on.
Right, என் அலுவல் முடிஞ்சு போச்சு.
Need some medical.
Capture complete. Hell of a job. Uploading information on the next gas spread.
நான் இந்த கேஸை நான் பார்க்கல. இந்த கேஸ் வர்றதுக்கு முதல் நாங்கள் போயிடணும். அந்த சர்க்கிளுக்குள்ளே நாங்கள் போயிடணும். போனால் தான் எங்களால் சர்வை பண்ண முடியும்.
Friendly loadout drops on the way.
எனவே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் என்ன வந்து ரீல் அப்ளை பண்ணால் தான். ஆக்சுவலாக teammates, they are not my friends, they are from online.
Gas is moving in. New safe zone located.
Okay, பார்க்கலாம். ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கேன். அவங்ககிட்ட பணம் இருந்தால் பண்ணுவான், அவனுக்கு பிடிச்சா பண்ணுவான், இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக தமிழ் பசங்க யாருமே ப்ளே ஸ்டேஷன் விளையாடுறது சரியான குறைவு. அதுவும் விளையாடினாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து யூரோப் சர்வரோட கனெக்ட் ஆகிறது சரியான குறைவு. இது வரைக்கும் நான் தமிழ் பசங்க யார் கூடயும் நான் வந்து டீம்மேட்டாக விளையாடினது கிடையாது. நான் கூடுதலாக வந்து இத்தாலிக்காரன், ஃப்ரான்ஸ்காரன், ஃப்ரெஞ்சுக்காரன், மேபி லண்டன்காரன், அவங்களோட தான் விளையாடிக்கிறேன். என்னோடத்தனை ரீட் அப்ளை பண்ணிட்டாங்க, என்ன மட்டும் பண்ணல, பார்க்கலாம்.
Tagging loot. Forget it.
ஆக்சுவலாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்கு இருக்கிறது வெறும் முதல் 7 சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நினச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய ஒரு 1000 பேர் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தீங்கன்றாலே போதும்.
Taking effective fire.
ஆக்சுவலாக நான் வந்து வேலை செய்யலாம் ரெஸ்டாரண்ட்டில்.
Forget it.
Gas is closing in.
Tagging loot. Forget it. Tagging loot. Forget it.
எப்பாச்சும் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் விளையாடுவேன். பட் நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கிழமையும் ஃப்ரண்ட் ரெண்டு வீடியோ கண்டிப்பாக வரும், பாருங்கள். ஏன்னு சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டு பசங்களுக்கு துப்பாக்கி இப்படியான விஷயங்களில் சரியான இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கேமில் சரியான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதே மாதிரி தான் நானும் சென்னையில் இருக்கும் போதெல்லாம் ப்ரோசிங் சென்டரில் முந்தி 2007 நினைக்கிறேன், சென்னையில் இருக்கும்போது ப்ரோசிங் சென்டரில் போய் அந்த மோட்டோ ஜிபி அப்படியான கேம்கள் போட்டு எல்லாம் விளையாடுறது, ஜிகே அதெல்லாம் விளையாடிக்கிறேன். நான் சென்னையில் மடிப்பாக்கத்தில் இருந்திருக்கிறேன். மடிப்பாக்கம், நங்கநல்லூர். என்ன இவன் ரீடப்ளை பண்ணுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணியே ஆகணும். Come on man, redeploy me, come on.
Take his money, take his money, go on, take his money. Come on, you can do it, boy. Blue. I hope you can do it there, man. Take this contract, maybe. நாம் கான்ட்ராக்டை எடுத்தோம்னு சொன்னால், அதை நாங்கள் முடித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு 3000 4000 சம்டைம்ஸ் அப்படியான காசு வரும். இதே மாதிரி மூன்று இடம் கொடுப்பாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் போய் அதை வந்து பிக்கப் பண்ணோம்னு சொன்னால்
Secure the supply boxes. Locations are marked on your tac map.
Someone near to him. யாரோ அவனை பக்கத்தில் இருக்கிறாங்க, ஓடுறாங்க. யார்ரா டேய்? எனக்கும் தெரியல எங்கே இருக்கான்னு, சத்தம் மட்டும் கேட்குது. நான் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? Over confident. Over கான்ஃபிடென்ட்லாம் நான் எப்போவுமே சாகிறது. இவங்க எல்லாருமே ப்ரொஃபஷனல் பிளேயர், இவங்களுக்கு வேலையே இதான், கேம்லேயே இருப்பாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் இருக்க முடியுமா? குடும்பம் குட்டி எல்லாம் இருக்குது, அதை பார்க்கணும், பில்லு கட்டணும். சரி, எல்லாரும் செத்துட்டாங்க. Hey, can you please redeploy me? I will redeploy them. Come on, Blue.
You've got gas inbound. Safe zone relocated.
We can do this together.
Supply crates have been restocked.
Take that.
Load up.
Bro, bro, go, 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 go. Right now. Good. Take his money. Redeploy me.
Your squad is getting you out of here. Stand by.
Thank you. I'm coming back, guys. Yeah, எங்கிட்ட பணம் இருக்கு, அதனால நான் இன்னொருத்தரம் செய்யலாம். Let's see, let's see, let's see. Oh my God, கொஞ்சம் தூரமாக வந்துட்டேனே.
Semtex incoming!
Gun incoming!
இது ஸ்னைப்பர் இல்லை, இது பார்க்கலாம்.
Move to the safe zone. You've got gas moving in.
எல்லாம் ஷார்ட் கன்னாகவே வருது. ஆக்சுவலாக வேர் is that?
Enemy KIA.
Enemy dropping into the AO.
நானும் என்னோட ரீப்ளே பண்ணிட்டேன். இன்னும் ஒருத்தன் இருக்கான். எங்கள்கிட்ட காசு கம்மியாக இருக்கு. Let's see, நாங்கள் டீமோட இருந்தால் தான் தப்பிக்க முடியும். Okay okay, cool down cool down cool down.
Contact.
Okay, I got him.
Good as new.
தலையிலே போட்டோம்ல,
Contract failed. Stand down. Supply cache locations are offline. Contract compromised.
சுட்டதுமே நாம் வந்து நம்மளோட புல்லட்டை ரீலோட் பண்ணிடணும். Did I see somebody? Okay, here is.
Hostile located. Hostile eliminated.
Incoming.
<laughs> இதுக்கு பேர் தான் தலைவடி, இதுக்கு பேர் தான் தலைவடி. அடுத்தவன்
Enemy UAV is online.
இதுக்கு பேர் தான் நெத்தி அடின்னு சொல்லுவாங்கல்ல, அது. லோடிங். யாரோ ஒருத்தன் இருக்கான். ஓகே, செத்தாட்டா சேகரு. அடுத்தது நெத்தியடி. I think I am good with I want this. அவன் கண்ணை எடுத்துக்கிட்டோம். என்னுடைய லோட் அவுட் இன்னும் வேற இல்லை.
Gas is closing in. Relocating safe zone.
Come on, come on, come on, come with me, come with me. Shit.
Hostile UAV in the area.
Shit, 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 shit. ரெண்டு பேரையும் போட்டுட்டாங்க. போச்சு.
Defeat is only a mindset.
இந்த மேட்ச் முடிஞ்சது. சரி, Next வீடியோலையும் சந்திப்போம்.
Shake it off.
Threats in the area.